தேவைப்படுகிறது. அதேபோல் கடந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் மோடி அவர்கள் கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றப்படவில்லை. குறிப்பாக ஆட்சிக்கு வந்த நூறு நாட்களில், ஐந்து ஆண்டுகளில் அல்ல, நூறே நாட்களில் வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணம் அனைத்தும் மீட்கப்பட்டு ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் பதினைந்து லட்சம் ரூபாய் வங்கியில் டெபாசிட் செய்யப்படும் என்ற வாக்குறுதி அளித்தார். ஆண்டு ஒன்றுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்கப்படும் என்கிற வாக்குறுதி அளித்தார். விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்க வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதனுடைய பரிந்துரை அமுல்படுத்தப்படும், நிறைவேற்றப்படும் என்கிற வாக்குறுதிகளை அளித்தார். இந்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றப்படவில்லை என்பது மட்டுமல்ல, இது குறித்து இப்பொழுது பேச மறுத்து வருகிறார்கள். எந்த பதிலையும் சொல்வது இல்லை. அதேபோல் உயர்மதிப்பு நோட்டு செல்லாது, அதன் மூலமாக கருப்பு பணம் அனைத்தும் மீட்கப்படும் என்று அறிவித்து, திடீரென அறிவித்து, அதன் காரணமாக முன்னூறுக்கு மேற்பட்டவர்கள் பலியானதுதான் மிச்சமே தவிர அதனால் எந்த பயனும் ஏற்படவில்லை. அதேபோல் ஒரே நாடு ஒரே வரி என்கிற பெயரால் ஜிஎஸ்டி வரியை அமல்படுத்தி தமிழகம் உட்பட அதில் மிக பெரும் அளவு பாதிப்பிற்கு உள்ளானது தமிழ்நாடு. மிக கடுமையாக தொழில்கள் பாதிக்கப்பட்டது, சிறு தொழில்கள் பாதிக்கப்பட்டது, விவசாயம் பாதிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான சிறு தொழில்கள் அதன் காரணமாக மூடப்பட்டன. லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இவைகளெல்லாம் மக்கள் மத்தியில் கடும் கோபத்தை உண்டாக்கியிருக்கிறது. அதேபோல் மாநில உரிமைகளை பறிப்பது, மாநில நலன்களுக்கு எதிராக செயல்படுவது, குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்று ஒன்று இருக்கிறதே தவிர இதை தாண்டி மத்திய அரசாங்கமே நேரடியாக பல நடவடிக்கைகளை ஆளுநர் மூலமாக மேற்கொள்கிறது. தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படுகிற எந்த ஒரு தீர்மானத்திற்கும் மத்திய அரசாங்கம் உரிய மதிப்பளிப்பது இல்லை. குறிப்பாக நீட் நுழைவுத் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டுமென இரண்டு மசோதாக்கள் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக மத்திய அரசாங்கத்திற்கு அனுப்பப்பட்டது. இன்று வரையில் அதற்கு பதிலில்லை என்பது மட்டுமல்ல, நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய அமைச்சர் அப்படி ஒரு தீர்மானம் எங்கே இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியாது என்று பகிரங்கமாகவே சொல்லுகிறார். அதேபோல காவிரி நதிநீர் பிரச்சனையில் உச்சநீதிமன்றம் இறுதி தீர்ப்பை வழங்கி இதில் வேறு யாரும் தலையிடக்கூடாது, நதிநீர் ஆணையம் மட்டும்தான் தலையிட வேணும் என தீர்ப்பளித்ததற்கு பிறகும் கர்நாடகத்திற்கு ஒரு ஆதரவான போக்கை மத்திய அரசாங்கம் மேற்கொள்கிறது. மேகதாதுவில் அணை கட்ட வரைவு திட்டத்தை தயாரிப்பதற்கு கர்நாடக அரசாங்கத்திற்கு அனுமதி அளித்து தமிழ்நாட்டிற்கு துரோகம் விளைவிக்கிறது. அதேபோல் தமிழ்நாட்டிற்கு சட்டபூர்வமாக கொடுக்க வேண்டிய பணங்கள், நிதிகள் இவைகள் கொடுக்கப்படவில்லை என்பதை நிதியமைச்சரே பகிரங்கமாக நிதிநிலை அறிக்கையில் சட்டப்பேரவையில் கடந்த எட்டாம் தேதி அறிவித்திருக்கிறார். இயற்கை சீற்றங்களால் தமிழகம் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறது. புயலால், கடுமழையால், வெள்ளப்பெருக்கால் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகிறது. கடைசியாக ஏற்பட்ட கஜா புயல் பாதிப்பால் இன்று வரையில் அந்த நான்கு மாவட்டங்களும் மீள முடியாத துயரத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய நான்கு மாவட்ட மக்களும் அந்த துயரத்திலிருந்து மீள முடியாத பெரும் அழிவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசாங்கம் பதினையாயிரம் கோடி நிதி கேட்டது. ஆனால் ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு கோடியை கொடுத்துவிட்டு அதோடு கணக்கை முடித்து விட்டார்கள். இப்படி தமிழ்நாட்டிற்கு எதிராக, தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கு எதிராக, நலனுக்கு எதிராக மத்திய அரசாங்கம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இவைகளின் காரணமாக மத்திய ஆட்சியின் மீது தமிழக மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அரசாங்கத்திற்கு இசைவாக, குறிப்பாக திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களில் மிக முக்கியமான தலைவர், எம்ஜிஆர் காலம் தொட்டு அந்த கட்சியில் பணியாற்றி கொண்டிருப்பவர், நாடாளுமன்றத்தில் துணை சபாநாயகர் இருக்கிற தம்பிதுரை அவர்கள், நாடாளுமன்றத்தில் அவர் ஆற்றிய உரை அனைவருக்கும் தெரியும். தமிழ்நாட்டிற்கு எதிராக மத்திய அரசாங்கம் செயல்படுகிறது, தமிழ்நாட்டிற்கு தீங்கு விளைவிக்கிறது, வஞ்சகம் விளைவிக்கிறது என்று அடுக்கடுக்காக நாடாளுமன்றத்திலேயே பேசினார். அப்படி தமிழ்நாட்டிற்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த கட்சிக்கு ஆதரவான ஒரு போக்கை அதனுடைய பினாமி சர்க்காராக, அடிமை சர்க்காராக மாநில அரசாங்கம், அதிமுக அரசாங்கம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு ஆட்சிகளையும் ஆட்சிகளின் மீதும் மக்கள் மிக கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். அந்த கோபத்தை வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக வெளிப்படுத்துவார்கள். அந்த அணியை எங்களுடைய அணி நிச்சயமாக தோற்கடிக்கும். அதேபோல் இந்த அணியில் பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்திருக்கிறது. நேற்றைய தினம் பத்திரிகையாளர் கூட்டத்தில் கூட பத்திரிகையாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு ஒரு முழுமையான பதிலை அளிக்க முடியாமல் அந்த கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் பாதியிலேயே வெளியேறி இருக்கிறார். இன்றைக்கு எல்லா ஏடுகளிலும் இந்த செய்தி வந்திருக்கிறது.
திராவிட இயக்கங்களோடு நாங்கள் சேரவே மாட்டோம் என்று அறிவித்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று முன்வைத்தவர்கள், அதிமுகவோடு தேர்தல் உறவு கொள்வது அல்லது அரசியல் அணி சேர்வது என்பது தாயோடு உடல் உறவு கொள்வதற்கு சமம் என்று பேசியவர்கள் இன்றைக்கு அனைத்தையும் கடந்து அந்த அணியில் சேர்ந்திருக்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி அந்த கூட்டணி. ஆகவே இந்த கூட்டணியை மக்கள் நிச்சயமாக முறியடிப்பார்கள். எங்களுடைய அணி என்பது ஒரு கொள்கை அடிப்படையில் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக மனு தர்ம ஆட்சியை ஏற்படுத்த விரும்புகிற பாஜகவுக்கு எதிராக, மதச்சார்பற்ற கொள்கைக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த கொள்கைக்கு எதிராக, மாநில உரிமைகளுடைய நலனை காப்பதற்காக மக்கள் பிரச்சனைகளை முன்வைத்து கடந்த இரண்டாண்டு காலமாக தொடர்ந்து பல இயக்கங்களை நடத்தி வந்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் காங்கிரஸ் கட்சி, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, திராவிட கழகம் உள்ளிட்ட ஒன்பது கட்சிகள் தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகள் இயக்கங்கள் நடத்தி இருக்கின்றன. இந்த அணி இந்த தேர்தலில் பங்கேற்கும், அந்த எதிரணியை முறியடிக்கும். அதை ஒட்டித்தான் இன்றைக்கு தேசத்தில் ஏற்பட்டிருக்கிற, தேசத்திற்கு ஏற்பட்டிருக்கிற மத்திய ஆட்சியால் ஏற்பட்டிருக்கிற அந்த பாதுகாப்பற்ற நிலையை கருத்தில் கொண்டுதான் இந்தியாவை மீட்போம், தமிழகத்தை காப்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்து அரசியல் எழுச்சி மாநாடு நாளைக்கு கோவையில் நடைபெற இருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கோவை உள்ளிட்ட பல்வேறு தொகுதிகள் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் இருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையோடு எங்களது கட்சியின் சார்பில் அமைக்கப்பட்டிருக்கிற பேச்சுவார்த்தை குழு, அந்த குழுவினுடைய தலைவர் தோழர் சுப்பராயன் தலைமையில் பேச்சுவார்த்தை குழு அழைக்கப்பட்டு பேச்சுவார்த்தைக்கு சென்று நாங்கள் கோருகிற தொகுதிகளை பட்டியல் கொடுத்திருக்கிறோம். அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் சில கருத்துக்களை எங்களிடத்திலே தெரிவித்திருக்கிறார்கள். முதல் கட்ட சுற்று பேச்சுவார்த்தை மிகுந்த ஒரு இணக்கமான முறையில், மகிழ்ச்சிகரமான முறையில், நம்பிக்கை ஊட்ட வகையில் அது நடைபெற்றிருக்கிறது. ரெண்டாவது சுற்று பேச்சுவார்த்தை நாளை மறுநாளுக்கு பிறகு அது தொடரும். அப்பொழுது நல்ல முடிவுகள் மேற்கொள்ளப்படும். அப்பொழுது நீங்கள் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் விடை இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அப்படி நாங்கள் சொல்லவில்லை. எங்கள் கட்சியினுடைய அகில இந்திய மாநாட்டிலும் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். எங்களுடைய தேசிய குழு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். இப்போது இருக்கிற பிரச்சனை என்பது பேர் அபாயம் என்பது பாஜக.
அந்த பாஜக வகுப்புவாதத்தை முறியடிக்க அந்தந்த மாநிலங்களில் உள்ள சூழலுக்கு ஏற்ப கூட்டணி அமைக்க வேண்டும் என்று என் கட்சியினுடைய அகில இந்திய தலைமை முடிவு செய்திருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே தமிழ்நாட்டில் நாங்கள் கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம்.
சார், ஸ்டெர்லைட்ல மேஜர் பங்குகளை வந்து சிதம்பரம் வச்சிருக்காரு. ஸ்டெர்லைட்டுக்கு எதிர்ப்பான ஒரு முடிவை நீங்க எடுத்திருக்கீங்க. இப்போ வந்து நீங்க சிதம்பரத்துக்கு ஆதரவா தேர்தலில் பிரச்சாரம் பண்ணுவீங்களா?
ஸ்டெர்லைட்டில் ப சிதம்பரம் பங்கு வைத்திருக்கிறாரா வைக்கவில்லையா அல்லது வேறு யார் யாரை வைத்திருக்காம எனக்கு தெரியாது. ஸ்டெர்லைட்டை நாங்கள் எதிர்க்கிறோம். அது மூடியதற்கு மூடு விழா, நிரந்தர மூடு விழா நடத்த வேண்டும். திறப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்தும் போராடுவோம்.
ப சிதம்பரத்துக்கு ஆதரவா பிரச்சாரத்துக்கு இறங்குவீங்களா?
காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நிறுத்தப்படுகிற அனைத்து வேட்பாளருக்கு ஆதரவாக எங்கள் கட்சி தீவிரமான முறையில் ஆதரவாக பிரச்சாரம் செய்யும்.
நீங்க இந்த சந்தர்ப்பவாத கூட்டணின்னு சொல்றீங்க, நேரம் இல்லையா?
வைகோ அவர்களும் நாங்களும் கடந்த ரெண்டாண்டு காலமாக திமுகவோடு மக்கள் பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். திடீரென நாங்கள் கூட்டணி சேரவில்லை. கடந்த ரெண்டாண்டு காலமாகவே மக்கள் பிரச்சனைக்காக, காவிரி நதிநீர் பிரச்சனை, ஸ்டெர்லைட் பிரச்சனையில், மணல் கொள்ளைக்கு எதிராக போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் இந்த அணியில் இருக்கிற ஒன்பது கட்சிகளும் இணைந்து போராடி கொண்டு இருக்கிறது. தேர்தலுக்காக மட்டும் சேர்ந்த அணி அல்ல. ஆகவே இது சந்தர்ப்பவாதம் அல்ல. கடைசியாக சமூக ஆர்வலர் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த முகிலன் அவர்கள் கடந்த பதினைந்தாம் தேதி முதல் காணவில்லை. அவர் குறித்து எல்லோருக்கும் தெரியும். ஸ்டெர்லைட்டிற்கு எதிராக, காவிரி பிரச்சனைக்காக, கொக்கோ கோலாவுக்கு எதிராக போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார், கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஸ்டெர்லைட் தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு சம்பவங்களை மிக துல்லியமாக வெளிப்படுத்தியவர். எவ்வளவு மோசமாக கொடூரமாக தாக்கல் நடைபெற்றது என்பதை வெளிப்படுத்தியவர் என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு ஆவணப்படத்தை தயாரித்து வெளியிட்டிருக்கிறார். அது வெளியிட்டதற்கு பிறகுதான் அவர் காணாமல் போயிருக்கிறார். ஏறத்தாழ ஒரு வார காலத்தை கடந்து விட்டது. பதினைந்தாம் தேதியிலிருந்து காணவில்லை. முதலமைச்சர் சொல்லுகிறார், அவர் குடும்பத்தைச் சேர்ந்த யாராவது புகார் மனு கொடுத்தால் நாங்கள் அது குறித்து நடவடிக்கை எடுப்போம் என முதலமைச்சர் கூறுவது வியப்பாக, விந்தையாக, வேடிக்கையாக இருக்கிறது. வேடிக்கையாக இருப்பது மட்டுமல்ல, மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது. அனைவருக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கிறது என்கிற அந்த கடமையை உணர்வை தவறி முதலமைச்சர் பேசுகிறார்.
ஆகவே அவர் என்ன ஆனார்? காணாமல் போய்விட்டாரா, கடத்தப்பட்டு விட்டாரா, கொலை செய்யப்பட்டு விட்டாரா என்பது மிகப்பெரிய மர்மமாக இருக்கிறது. அவரை தேடி கண்டுபிடித்து மக்கள் முன்னால் ஒப்படைப்பது, நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கிறது. அதை அரசு செய்ய வேண்டும். பொறுப்பற்ற முறையில் கருத்துக்களை தெரிவிக்க கூடாது என தமிழ்நாடு அரசாங்கத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. எங்கள் கூட்டணி பகிரங்கமானது, ரகசியம் கிடையாது. அதிமுக கூட்டணி ஒரு மர்ம கூட்டணி. பாஜக கழுத்தை நெரித்து கழுத்தை நெரித்து அதிமுகவோட கூட்டணி வைத்து ஐந்து சீட்டுகளை பெற்றிருக்கிறது.
தம்பி
அதே போல் பாமக பாமக ரொம்ப ரகசியமாக இருந்து இடங்களை பெற்றது மட்டுமல்ல, வேறு எதை எதையோ பெற்றதாக சொல்லுகிறார்கள்.
வேறங்க.
தேமுகவோடு எப்படி பேசுகிறார் என்பது எனக்கு தெரியாது.
மக்கள் நல கூட்டணிக்கு பிறகு மக்கள் நல கூட்டணி சந்திரபாபு கூட்டணியா மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு மக்கள் நல கூட்டணியா இருந்ததுக்கு முன்னாடி இப்போ வந்து சந்திரபாபு கூட்டணியா மாறிடுச்சா அப்படிங்கிற ஒரு ஐயத்தை ஏற்படுத்தும்.
ஏ ஏ மக்கள் நல கூட்டணி கடந்த சட்டமன்ற தேர்தலை சந்தித்தது. சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அந்த மக்கள் நல கூட்டணி கலைக்கப்பட்டு விட்டது. தற்போது இது இல்லை. அந்த அணியில் இருந்த கட்சிகள் கடந்த ரெண்டாண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து செயல்படுகிறது. ஆகவே சந்தர்ப்பவாதம் என்ற பேச்சுக்கு இடமில்லை. பகிரங்கமாக வெளிப்படையாக செயல்படக்கூடிய கட்சிகள் எங்களது கட்சிகள்.
மெய் மெய்
காலைக்கு இன்னைக்கு காலையில எல்லையில வந்து தீவிரவாத முகாம்கள் மீது இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்திருக்காங்க. புல்வாமா தாக்குதலுக்கு எதிர் தாக்குதலா நடந்திருக்கிறதா சொல்லி சொல்றாங்க. இதனால எல்லையில வந்து ரெட் அலர்ட் இருக்கு. இந்த சமயத்துல தேர்தல் வந்துட்டு அறிவிக்கப்படுறதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது நம்முடைய இராணுவ வாகனத்தின் மீது பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதி நடத்திய தாக்குதலால் நாற்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ரெண்டு பேர் கொல்லப்பட்ட மிக மிக வன்மையாக கடுமையாக கண்டிக்கத்தக்கது. பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் அளித்து வருகிற ஆதரவு போக்கை கைவிட வேண்டும். அதை ஒருபோதும் ஏற்க இயலாது. அதே நேரத்தில் நாமும் திரும்ப தாக்குதலை தொடுத்திருக்கிறோம். ஏற்கனவே அதற்கு மூளையாக இருந்தவர் நம்முடைய இராணுவத்தால் கொல்லப்பட்டிருக்கிறார். இன்று அதிகாலையில் மீண்டும் விமான தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. பாகிஸ்தானில் இருக்கிற அந்த நாட்டு அதிபர் தாக்குதல் நடத்தினால் நாங்கள் திரும்ப தாக்குவோம் என அவரும் தொடர்ந்து கூறுகிறார். நம்முடைய பிரதமரோ ஆவேசமாக பேசி வருகிறார், மிக மிக ஆவேசமாக பேசி வருகிறார். இரண்டு நாடுகளுக்கிடையே போர் மூழுமேயானால் இரு நாடுகளுக்கும் பேரழிவை ஏற்படுத்தும். அத்தகைய பேரழிவை ஒருபோதும் நம்முடைய நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள். தேர்தல் வருகிற நேரத்தில் அங்கு நடைபெற்ற அந்த சம்பவத்தை அரசியல் ஆதாயத்திற்காக யார் பயன்படுத்தினாலும் அதைவிட கொடிய குற்றம் வேறு எதுவும் இருக்க முடியாது. நன்றி.
தேமுதிகவையும் சந்தர்ப்பவாத கட்சின்னு சொல்றீங்க.
ஆ?
தேமுதிகவையும் சந்தர்ப்பவாத கட்சின்னு
அப்படி நான் சொல்லலையே.
இல்ல, அவங்க அந்த அந்த கூட்டணியோட பாஜக
நான் சொன்னது ஏற்கனவே பாஜக, பாமக, அதிமுக அது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி என்று சொன்னேன். மாநிலத்திற்கு எதிராக செயல்படுகிற கட்சி என்று தம்பிதுரை நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். அந்த கட்சியோடு அதிமுக சேருகிறது. திராவிட இயக்கங்களோடு சேரவே மாட்டோம் என்று உறுதிமொழி அளித்த பாமக அதிமுகவோடு சேருகிறது. ஆகவே அது சந்தர்ப்பவாத கூட்டணி என்று சொன்னோம். இதுக்கு பிறகு யார் யார் அதிமுகவோட போய் சேர போகிறாங்க, யார் சேரலை, அது எனக்கு தெரியாது.
சார், எல்லையில வந்து இப்போ வந்து போர் நடக்கிற சூழல் இருக்கிறதுனால நாடு முழுவதும் வந்து பாஜக ஓட்டு விகிதம் வந்து அதிகரிக்கும் சொல்லி ஒரு கருத்து இருக்கு சார். இப்போ கடந்த
ஒருபோதும் அதிகரிக்காது. இதை காரணம் காண்பித்து வாக்குகளை பெற்றுவிடலாம் என பாஜக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அத்தகைய முயற்சி வெற்றி பெறாது. அதாவது பாஜக ஐந்து மாநில தேர்தல் முடிவுக்கு பிறகு, ஐந்து மாநில தேர்தல் முடிவு பாஜகவை படுதோல்வியில் வீழ்த்திவிட்டது. படுதோல்வி அடைந்திருக்கிறார்கள். ஆகவே தப்பித்து கொள்ள அதிலிருந்து மீள்வதற்கு பல சாகசங்களை மேற்கொள்கிறார்கள்.
அதில் இது ஒன்று.
அந்த அதில் இதுவும் ஒன்று. எந்த சாகசத்தை மேற்கொண்டாலும் மோடியால் வெற்றி பெற முடியாது. மோடியே இப்பொழுது தொகுதி தேடிக்கொண்டு இருக்கிறார். எந்த தொகுதியில் போட்டியிடுவது? ஏற்கனவே ரெண்டு தொகுதியில் போட்டி போட்டார். வாரணாசியில் போட்டி போட்டார், குஜராத்திலும் போட்டி போட்டார். இப்போ எங்கே போட்டி போடணும் தொகுதி தெரியாமல் தொகுதி தேடி அலைந்து கொண்டு இருக்கிறார். ஆகவே அவருடைய இந்த சாகசங்கள் ஒருபோதும் வெற்றி பெறாது. மக்கள் மிகுந்த விழிப்போடு இருக்கிறார்கள். ஏனென்றால் நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் அவருடைய பொறுப்புக்கு ஏற்ப எதையும் பேசலை. அவர் பேசுவது உண்மைக்கு மாறாக அனைத்தும் பொய்யைத்தான் பேசி வருகிறார் என்பதை நாட்டு மக்கள் நன்கு உணர்ந்த காரணத்தினால்தான் ஐந்து மாநிலத்தில் தோற்கடித்தார்கள். நன்றி, நன்றி, நன்றி.